தலைமை பொறுப்பேற்றவுடன் சூட்டோட சூடாக பணியை தொடங்கியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து நடத்தக்கூடிய சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடானது மிக பிரம்மாண்டமாக, வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக, அத்தனை பேரும் திரும்பி பார்க்கக்கூடிய மாநாடாக, எவரும் இப்படி ஒரு மாநாடை நடத்தவே முடியாது என்று சொல்லக்கூடிய மாநாடாக அமையப்பட வேண்டும் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவசர ஆலோசனையை நடத்தி அதற்கான பணியும் தொடங்கியிருக்கிறார். நேற்றைய தினம்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கான தலைமை பொறுப்பை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் ஒப்படைத்திருந்தார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த தலைமை பொறுப்பை ஏற்றது முதலாகவே வன்னியர் சங்க மாநாட்டு குறித்தான ஆர்வம் அத்தனை ஊடகங்களாளர்களையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏனென்றால் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடானது இந்த ஆண்டு சமூக நீதியை காக்கப்படுவதற்காகவும் அனைத்து சமுதாயத்தையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காகவும் இளைஞர்களை போதைப் பொருட்களில் இருந்து விடுபட வைப்பதற்காகவும் ஒரு புதிய அரசியலை இந்த மண்ணில் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் புதிய எழுச்சியோடு நடைபெற இருக்கு. இந்த இளைஞர் பெருவிழா மாநாட்டில் சுமார் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கவும் படுது. இந்த இளைஞர் பெருவிழா மாநாடானது இந்திய அளவில் மிகப்பெரிய கவனத்தை ஏற்படுத்தியும் இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் நான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைய தினம் பனையூர்ல அவருடைய அலுவலகத்துல வன்னியர் சங்கத்துடைய தலைவர் மாண்புமிகு பூத்தா அருள்மொழி ஐயா அவர்களையும், சமூக முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் பேராசிரியர் திரு சிவபிரகாசம் அவர்களையும் மற்றும் வன்னியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திரு அண்ணன் வைத்தி அவர்களையும், அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்த்தி அவர்களையும் மற்றும் இதர வன்னியர் சங்க செயலாளர்கள் அத்தனை பேரையும் அழைத்து மாநாட்டு பணிகளை துரிதப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை தொடங்கியிருக்கிறார். இன்னும் 1.5 மாத காலத்திற்குள்ளாகவே மாநாடு நடைபெற இருக்கின்றது. தர்மபுரி பகுதிகளில் இன்னைக்கே பேருந்துகளை எல்லாம் புக் செய்து அவர்களும் சமூக வலைதளங்கள்லாம் பதிவிடுறதையும் நம்ம பார்க்க முடியும். இன்னும் 1.5 மாத காலம் என்பது மிக நீண்ட காலம்லாம் அல்ல, மிக குறுகிய காலம்தான். அதற்குள்ளாக இந்த மாநாட்டு பணிகளை மிகவும் துரிதப்படுத்தி ஒரு பிரம்மாண்ட மாநாடாக நடத்தி காட்ட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மிக தீவிரமாக இதுல களமிறங்கி இருக்கிறார். இதுல வன்னியர்கள் மட்டுமன்றி இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் பெருமளவுல கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏனென்றால் வன்னியர்கள் தங்களுடைய உரிமையை கேட்பது என்பது நியாயம்னு அத்தனை சமுதாயத்திலும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அத்தனை சமுதாயத்திலும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இதே கும்பகோணத்துல நடந்த வன்னியர் சங்க மாநாட்டுல பல சமுதாய தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. அதே மாதிரி அந்த கூட்டத்துல பல சமூகத்தினுடைய இளைஞர்களும் கலந்துகிட்டாங்க. வன்னியர் சமுதாயமோ அல்லது இந்த மண்ணினுடைய பூர்வகுடி சமுதாயமோ இந்த மண்ணை ஆளுகின்ற போதுதான் அத்தனை சமுதாயத்திற்குமான விடிவு பிறக்கும் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த எண்ண ஓட்டத்தோடு இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்வார்கள் என்பதில் மட்டும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.